அண்மை செய்தி. குஜராத்தின் கட்ச் நகரில் பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன் இந்தியாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. கட்ச் நகரை நோக்கி அதிகாலையில் பாகிஸ்தான் செலுத்திய ட்ரோனை இந்திய பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவும் ட்ரோன்கள் நடுவானிலேயே வழிமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
நம்மிடம் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் எந்த அளவு நிலையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதற்கான ஒரு உதாரணம் தான் கட்ச் பகுதி உட்பட குஜராத்தினுடைய பகுதி தொடங்கி ஜம்மு காஷ்மீரினுடைய லடாக் வரை இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை எந்த ஒரு ஏவுகணையோ அல்லது போர் விமானமோ ட்ரோன்களோ கடந்தாலும் உடனடியாக நமக்கு எச்சரிக்கை செய்கை வழங்கப்பட்டு உடனுக்குடன் அவற்றை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் மூலமாகவோ தானியங்கி எந்திரங்கள் மூலமாகவோ தாக்கி அழிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் குஜராத்தில் இன்று அதிகாலை சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு ட்ரோனினுடைய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ட்ரோனை தாக்கி அழிப்பதற்காக நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து எவ்வளவு வேகமாக விரைந்து செல்லுகின்றது அந்த ஏவுகணை என்பதை பார்க்கின்றோம். இந்த ஏவுகணை மூலமாக உடனுக்குடன் குஜராத்தினுடைய கட்ச் பகுதிக்கு வந்த அந்த ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருந்த S-400 வகையிலான வான் பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி சிதைத்து விட்டதாக ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருந்தது. ஆனால் இந்தியா கைவசம் இருக்கக்கூடிய அந்த 3 S-400 வகையிலான பாதுகாப்பு கருவிகளும் தொடர்ந்து நல்ல நிலையிலேயே இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அந்த S-400 மட்டும்தான் இந்தியாவிடம் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு கருவி என்று சொல்ல முடியாது. பராக்கிரமம் என்று பொருள்படக்கூடிய பராக் 8 என்கின்ற ஒரு வான் பாதுகாப்பு கருவியை நாமே உருவாக்கி இருக்கின்றோம். இஸ்ரேல் நாட்டினுடைய ஒரு சில தொழில்நுட்ப கூறுகளை பெற்று அதன் அடிப்படையிலே பராக் 8 என்கின்ற வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். இந்த பராக் 8 மூலமாகவும் இதுபோன்று ட்ரோன்களோ போர் விமானங்களோ அல்லது வேறு ஏதேனும் வான் பொருள்கள் வெடி பொருள்களை சுமந்தபடி வந்தாலோ உடனடியாக எச்சரிக்கை செய்யப்படும். பராக் 8 மூலமாக அந்த பாதுகாப்பு அமைப்பு உடனடியாக செயல்பட்டு வானில் வரக்கூடிய அந்த இலக்குகளை தாக்கி அழித்துவிடும். தரையிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிப்பதற்காக இஸ்ரேலுடன் இணைந்து இந்தியா உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பராக்கிரமம் தான் பராக் 8 என்கின்ற ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. அதன் மூலமாகவும் இது போன்ற வான் தாக்குதல்களை நாம் சமாளித்துக் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 70 முதல் 80 கிலோமீட்டர் தூரத்தில் வரக்கூடிய ஏவுகணைகளை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி கொண்டதாக அந்த பராக் 8 இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆகாஷ் என்கின்ற ஒரு ஏவுகணையினுடைய செயல்பாடு பற்றியும் பார்த்திருந்தோம். அந்த ஆகாஷ் ஏவுகணை உடனுக்குடன் தரையிலிருந்து வான் இலக்குகளை தாக்கி அழித்து ஒரு தீவிரமான போரிலே ஈடுபட்டிருக்கின்றது.
ஜம்மு காஷ்மீர் எல்லைக்குள் ஊடுருவ முற்பட்ட பல்வேறு ட்ரோன்களை தாக்கி அழித்ததில் இந்திய தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணைகளுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இந்தியாவினுடைய முக்கிய நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவக்கூடிய அனைத்து ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்படுகின்றன. அந்த ட்ரோன்கள் இந்திய எல்லைக்குள் வருவது தொடர்பாக S-400 என்கின்ற வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாகவும், ஆகாஷ் என்கின்ற ஏவுகணை வழியிலான வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாகவும், பராக் 8 என்கின்ற வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாகவும் இந்தியா தன்னுடைய தொழில்நுட்ப உதவிகள் வாயிலாக உடனுக்குடன் ஏவுகணைகளை ஏவி பதில் தாக்குதல் நடத்தி அவற்றை வானத்திலேயே சிதைத்துக் கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.